செய்தி, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற சிறப்பு காணொலியை எக்ஸ் தளத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறார். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற சிறப்பு காணொலியை எக்ஸ் தளத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறார்.
திராவிட மாடல் அரசு கடந்த நான்கு வருடங்களில் பல்வேறு நுணுக்கமான திட்டங்கள் வகுத்து மிகச்சிறந்த கல்விக் கொள்கைகளை உருவாக்கி நவீன தொழில்நுட்பங்களை உட்புகுத்தியதால் தமிழ்நாடு இன்று கல்வியில் புதிய உயரத்தை எட்டியிருக்கிறது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் இவ்வளவு குறுகிய காலத்தில் இந்த வளர்ச்சியை எந்த மாநிலமோ பிராந்தியமோ எட்டியதில்லை. பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு எனும் வேரிலிருந்து தொடங்கிய இந்த புரட்சிகரமான இனிய மாற்றம் எதிர்காலத்தை மனதில் கொண்டது. நவீன கால பிரச்சனைகளை முன்கூட்டியே அடையாளம் கண்டு அதை களைந்து எதிர்காலத்தை நோக்கி தம் மக்களை பீடு நடை போட வைப்பவரே நவீன யுகத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நான் முதல்வன் என்ற திட்டத்தின் மூலம் படிப்புக்கும் வேலை வாய்ப்புக்குமான இடைவெளியை குறைத்தார். கல்லூரி கனவு திட்டத்தின் மூலம் எந்தெந்த கல்லூரிகளில் என்னென்ன படிக்கலாம் என்ற வழிகாட்டுதல்களை வழங்கி உயர்கல்வி சேர்க்கையை பரவலாக அதிகப்படுத்தினார். ஸ்கவுட் திட்டத்தின் மூலம் மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று புது தொழில்நுட்பங்களை கற்றுத்தேறி வந்தார்கள். கல்லூரி மாணவர்கள் மட்டுமல்ல, அரசு பள்ளி மாணவர்களும் வெளிநாடுகளுக்கு கல்வி சுற்றுலா செல்கின்றனர். அனைத்து அரசு பள்ளி மாணவர்களும் கல்லூரி சென்று படிப்பதற்காக புதுமை பெண், தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்களின் மூலம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை அளிக்கப்பட்டது. இது இந்திய கல்விக் கொள்கைகளை ஒப்பிட்டு பார்த்தால் புது பாய்ச்சல். இன்று இந்தியாவிலேயே அதிக அளவு பெண்கள் உயர்கல்வி சேர்க்கையில்
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற சிறப்பு காணொலியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம்.